கும்ப ராசி நீங்கள் வந்து விரய சனி ஜென்ம சனியை கடந்து இப்போ வந்து பாத சனியில் வந்து நுழைய போகிறீங்க. கடந்த ஐந்து ஆண்டுகள் இருந்த கஷ்டம் வந்து இனி கண்டிப்பாகவே கம்மியாகும். கடந்த இரண்டரை வருடம் இருந்த ஜென்ம சனி தான் உச்சகட்டமான பாதிப்புகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கும். இந்த வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து ஜென்ம சனியிலிருந்து பாத சனிக்கு வந்து சனி மாறுறாரு. உங்களுடைய ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு வந்து போறாரு. உங்களுக்கு சனி வந்து இரண்டாம் வீட்டுக்கு வந்து போறாரு. இந்த ஜென்ம சனி காலத்துல பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களோட தொழில் இல்லைன்னா வேலையில வந்து மாறுதல் இருந்திருக்கும், இல்லைன்னா வேலையெல்லாம் விட்டிருப்பீங்க, வருமானமே இல்லாமல் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களை வந்து இழந்துரு லவ் எல்லாம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிரேக்கப் ஆகியிருந்திருக்கும். திருமண வாழ்க்கையிலையும் வந்து மனக்கசப்புகள் வந்து நிறையா இருந்திருக்கும். நிறையா பேருக்கு வந்துட்டு திருமணம் முடிவாகிற மாதிரி போய் நின்று இருக்கும், முடிவாகியும் நின்று இருக்கும். ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து இருந்திருக்கும். குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்டு இருந்திருக்கும். ஒரு சிலர் வந்து இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயத்தில் வந்து வெற்றி அடைஞ்சிருப்பாங்க, சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட சுயஜாதகம் வந்து நல்லா இருந்திருக்கும். பொதுவாக எல்லாரோட ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீடு அப்படிங்கிறது வந்து தைரியத்தை வந்து குறிக்கும். உங்களோட மூன்றாம் வீட்டில் சூரியன் இல்லைன்னா செவ்வாய் வந்து இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப தைரியசாலியாக வந்து இருப்பீங்க. அப்போ வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை வந்து தைரியமாக சமாளிக்கிற துணிச்சல் வந்து உங்களுக்கு இருக்கும். வேலை இல்லாமல் போகுதா, நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, பிஸ்னஸில் வந்து லாபம் வந்து அடைஞ்சிருப்பீங்க. லவ் பண்ணுறீங்க, உங்களோட பார்ட்னர் வந்து உங்களை விட்டுட்டு போகிறாங்களா, அதையும் வந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணி வந்திருப்பீங்க. மேரேஜ்லேயுமே ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னாலுமே மனதைரியத்தோடு வந்து நீங்கள் முடிவெடுத்திருப்பீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சனி வந்து உச்சத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல பலன்கள் வந்து அடைஞ்சிருப்பீங்க இந்த காலகட்டத்தில். பொதுவாக சனி வந்து நம்ம வாழ்க்கையில் என்னது வந்து நமக்கு சொல்லி கொடுப்பாரு அப்படின்னா கடினமாக நம்ம வந்து உழைக்கணும், அதுவும் நம்ம வாழ்க்கைக்காக நம்ம தான் உழைக்கணும் அப்படிங்கிறத தான் சனி வந்து உங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு. பொதுவாகவே நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து கரெக்டாக பண்ணுவீங்க, பிளான் பண்ணி பண்ணுவீங்க, எப்போதுமே கவனமாக இருப்பீங்க. இப்போ ஒரு பிளான் பண்ணி ஒரு விஷயம் பண்ணுறீங்க, இது நடக்கலைன்னா பிளான் பி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பெருசாக இந்த காலகட்டத்தில் துயரப்பட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களோட பிளான் ஏ வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட பிளான் பியை வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ணியிருப்பீங்க. வேலையில் இருப்பீங்க, வேலை வந்து போயிருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பிளான் வந்து இருந்திருக்கும். அதை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்காக நீங்கள் கடினமாக உழைப்பு போட்டு முன்னேறி இருப்பீங்க. சனி வந்து எதை பார்ப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கடினமாக உழைக்கிறீங்களா உங்கள் தேவைக்காக, உங்களுக்கு வந்து பலனே கிடைக்காட்டியுமே நீங்கள் வந்து உழைக்கிறீங்களா, நேர்மையாக இருக்கீங்களா, எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கிறீங்க, இதை தான் வந்து சனி வந்து பார்ப்பாரு. இவ்வளோ வருஷமாக நீங்கள் வந்து எதுலெல்லாம் கவனம் செலுத்தாமல் இருந்திருந்தீங்களோ அதுலெல்லாம் இப்போ உங்களை கவனம் வந்து செலுத்த வச்சிருப்பாரு. நீங்கள் வந்து ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா ஆரோக்கிய குறைபாடு வந்து வந்திருக்கும். அதனால உங்களுக்கு இப்போ ஆரோக்கியம் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும்.
பணம் வந்து சேமிக்காமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா பண கஷ்டம் வந்து இருந்திருக்கும். பணம் வந்து உங்களுக்கு இப்போ எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத சனி வந்து உங்களுக்கு காட்டியிருப்பார். சனியோட பீக் ஃபேஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனி தான். ஜென்ம சனியில் இருந்த அளவுக்கான கஷ்டம் வந்து உங்களுக்கு இப்போ பாத சனியில் இருக்காது. பாத சனியில் கடைசி ஆறு மாதம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாகவே நிறையா நல்ல பலன்கள் வந்து கொடுப்பாரு. ஆனால் நீங்கள் வந்து உங்களோட உழைப்பு வந்து போடணும். இப்போ நம்ம இருக்க காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோனை வந்து கையில் வச்சுட்டு ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து எதனாலும் வீட்டுக்கு வர வைக்கிற அளவுக்கான டெக்னாலஜியில் இருக்கும். ஆனால் சனி வந்து பார்த்திங்க அப்படின்னா பொறுமையாக நிதானமாக தான் எதையுமே வந்து கொடுப்பாரு. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளோ தான் உழைச்சிருந்தாலுமே உங்களுக்கு பலன் வந்து கிடச்சிருக்காது. சனி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு விடாமுயற்சி பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்திருப்பாரு. இந்த பாத சனியில் உங்களுக்கு கண்டிப்பாக நிறையா நல்ல மாற்றங்கள் வந்து தெரியும். நீங்கள் வந்து எதிர்பார்த்த பலன் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக சனி வந்து இந்த இரண்டரை ஆண்டில் உங்களுக்கு பலன் கொடுக்காம போக மாட்டார். நீங்கள் வந்து உங்களோட உழைப்பை மட்டும் நிறுத்த வேண்டாம். சனி வந்து தாமதம் பண்ணுவாரே தவிர உங்களுக்கு வந்து தராமல் இருக்க மாட்டார். அதனால உங்கள் உழைப்புக்கான பலன்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சனி வந்து உங்களுக்கு எதெல்லாம் கற்றுக் கொடுக்கணுமோ அதெல்லாம் வந்து கற்றுக் கொடுத்துருவாரு. நீங்கள் வந்து அதை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கான பலன்கள் வந்து கொடுப்பாரு. இந்த மே மாசத்துலேருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வந்து வராரு. உங்களுக்கு வந்து வருமானம் வந்து நல்லா இருக்கும். உங்களோட பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். உங்களுடைய மூத்த சகோதரன் சகோதரினால உங்களுக்கு வந்து லாபம் வந்து இருக்கலாம். உங்களுக்கு வந்து உங்களுடைய சோஷியல் சர்க்கிள்னாலையுமே லாபம் வந்து இருக்கும். நீங்கள் சோஷியல் மீடியாவில் இருக்கீங்க, ரிசர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் வந்து இருக்கும் இந்த காலகட்டத்தில். சனி வந்து ஜூலையிலேருந்து நவம்பர் வரைக்கும் வக்ரகதி வந்து அடைகிறாரு. வக்ரகதி அடையிறப்போ திரும்ப உங்களுக்கு வந்து சில கஷ்டங்கள் வந்து இருக்கலாம். உங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்பில் வந்து சில சேஞ்சஸ் எல்லாம் வந்து இருக்கலாம். நீங்கள் வந்து உழைப்பு போடுற மாதிரி இருக்கும். திரும்ப கஷ்டம் வருது அப்படின்னு மனம் தளராதீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய கடமையும் கரெக்டாக பண்ணுங்க. நீங்கள் வந்து அம்மாவோட உறவை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் அக்கறை தேவை. நீங்கள் வந்து ஏதாவது ப்ராப்பர்ட்டி வந்து விற்கணும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பண்ணாதீங்க. பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் வந்து கவனம் தேவை. நீங்கள் வந்து வண்டி வாகனம் ஓட்டுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் மாமனார் மாமியாரோட உறவை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டத்தில். நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் ஃபீல்டில் இருக்கீங்க, ரிசர்ச் பண்ணுறீங்க, அஸ்ட்ராலஜராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் வந்து இருக்கும். கரியர் வைஸ் வந்து பொதுவாகவே இந்த காலகட்டம் வந்து நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும். ராகு வந்து கும்ப வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும் ஒரு சில விஷயத்துலலாம். அது எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் லவ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை திருமணமாகி இருந்தாலும் சரி, உங்கள் பார்ட்னர்கிட்ட நீங்கள் வந்து கரெக்டாக வந்து இருக்கணும், ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும். ஆரோக்கிய குறைபாடு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் வந்து கரெக்டான டைமுக்கு வந்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமான உணவுகளை வந்து சாப்பிடுங்க. நீங்கள் வந்து எந்த விஷயம் பண்ணுறீங்களோ அதை வந்து நேர் வழியில் பண்ணுங்க. எந்த குறுக்கு வழியும் வந்து யூஸ் பண்ணிடாதீங்க. பண்ணுனீங்க அப்படின்னா ஏதாவது பிரச்சனையில் வந்து நீங்கள் மாட்டிக்கிற சூழ்நிலை வந்து வரும். நீங்கள் வந்து ஐடி செக்டாரில் இருக்கீங்க அப்படின்னா ராகு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒன்றரை வருடம் வந்து உங்களுக்கு நல்ல உயர்வு வந்து இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் கரியருக்காக ஃபாரின் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ராகுவோட காலத்தில் உங்களுக்கு வந்து நல்லா சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் வந்து தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் வந்து இருக்கும். உங்களுடைய தொழில் வந்து வேறு சிட்டி சம்மந்தப்பட்டு, இல்லைனா வேறு மாநிலம் சம்மந்தப்பட்டு, இல்லைனா ஃபாரின் ரிலேட்டடான பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல லாபம் வந்து இருக்கும். நீங்கள் வந்து உள்ளூர்லேயே பிஸ்னஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி வெளி மாநிலம், வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரி தொடர்பு வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல ப்ராஃபிட் வந்து இருக்கும். சோஷியல் மீடியாவில் இருக்கீங்க, எஜுகேஷன் இண்டஸ்ட்ரி, ட்ராவல் இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். நீங்கள் வந்து திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா திருமணம் வந்து பண்ணுங்க. ஏன்னா ஏழாம் வீட்டில் வந்து கேது வந்து இருப்பார். அதனால ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். உங்கள் வாழ்க்கை துணைக்கு வந்து வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டில் வேலை கிடைக்கிது அப்படின்னா அது வந்து ரொம்ப நல்லது. அவங்க அதுக்கு போகலாம். அப்படி போகிறாங்க அப்படின்னா உங்கள் திருமண வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையாக நிதானமாக என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத யோசித்து வந்து பேசுங்க. நமக்கு வந்து எல்லாம் தெரியும், நம்ம கரெக்டாக தான் இருப்போம் அப்படின்னு ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில் வந்து நீங்கள் பேச வேண்டாம். ரொம்ப ஹம்புளாக பொலைட்டாக வந்து பேசுங்க.